ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Uma, உங்களில் ஒருத்தி.
ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எர்ணாகுளத்தில் உள்ள கேரளா உயர்நீதிமன்றம் Chekutty versus State of Kerala என்ற வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, குற்றவாளிக்கு தண்டனை வழங்கும் வழிகாட்டுதலுக்கு இந்த வழக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதோடு இல்லாமல் குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் உரிமையை வந்து குறைவான தண்டனை பெறுவதற்கான ஒரு சாதகமாக பயன்படுத்த முடியாது, கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் குற்றத்தை ஒரு குற்றவாளி வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிறதுக்காக மட்டும் குற்றவாளிக்கு வழங்கப்படும் தண்டனை வந்து எந்த ஒரு சலுகையும் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஒரு குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படும் போது அந்த அஃபென்ஸோட நேச்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி அந்த அஃபென்ஸால் ஏற்பட்ட காயம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த வழக்கில் தண்டனை வழங்க வேண்டுமே ஒழிய அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிறதுக்காக மட்டும் லீனியன்ஸ் காட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கு. இந்த வழக்கோட பிரீஃப் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, Accused Ashraf thirty two years old, இவர் மேலே முன்னூற்றி ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று and five nought six part ஒன்று கீழே வழக்கு தாக்கல் பண்ணப்படுது. வழக்கை விசாரித்த போது குற்றவாளி வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டாரு. அதனால இந்த வழக்கில் இவருக்கு குறைந்த தண்டனையான ஃபைன் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனை எதிர்த்து அந்த பாதிக்கப்பட்ட கம்ப்ளைனன்ட் வந்து ஹைகோர்ட்டுக்கு ரிவிஷன் போறாங்க. இந்த ரிவிஷன்ல தான் லோயர் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளுபடி பண்ணி இந்த கருத்துக்களை கேரளா உயர்நீதிமன்றம் முன்வைத்திருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புறேன். இதே போல நிறைய பயனுள்ள கருத்துக்களை தொடர்ந்து நான் வீடியோ மூலமாக போஸ்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி கருத்துக்கள் உங்களுக்கு தொடர்ந்து தேவைப்படுது அப்படின்னா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. Thank you so much.